வணக்கம் நண்பர்களே. நம்ம சென்ற காணொலியில் இந்த பேலியோ அல்லது low carb LCHF டயட்னா என்ன, உண்மையாக அதனுடைய அர்த்தம் என்ன, அது வந்து யாருக்கு பயன்படும், சரிங்களா, அதோட கான்செப்ட் என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதில் என்னென்ன உணவுகள்லாம் இடம்பெறும், எப்படி எடுக்கணும், அதை பற்றிலாம் ஒரு ஷார்ட்டாக நம்ம பார்த்தோம். ஸோ ஆனால் பெரும்பாலான மக்கள் மனசில் இருக்க கேள்வி, அதெல்லாம் சாப்பிட்டா நிறைய சைடு எஃபெக்ட் வரும்னு சொல்கிறாங்களே சார், கிட்னி failure ஆகிடும், heart attack வந்துடும், stone வந்துடும்,
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.
என்னென்னமோ சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு சார் உண்மை? அதுதான் சார் பயமாக இருக்குது, மற்றபடி பலன்கள்லாம் கூட ஓகே தான் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நாம் பார்ப்போம். ஸோ முதல் விஷயம், இந்த டயட் வந்து நிறைய பேர் பயப்படுறது, உங்களுக்கு வந்து கிட்னி failure வந்துடும் சார், ஒரு இத்தனை நாள் மேலே எடுக்கக்கூடாது, 90 100 நாளுக்கு மேலே எடுக்கக்கூடாது, 100 நாளுக்கு மேலே எடுத்தால் கிட்னி failure வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டால், இதை பற்றி தனியாகவே நான் ஒரு காணொலியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தனியாக இதுக்குன்னு ஒரு பிரத்யேக காணொலி, அதில் வந்து ஆராய்ச்சிகள் அதெல்லாம் போட்டு சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, இதுக்கும் கிட்னி ஃபெயிலியருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது ஹை ப்ரோட்டீன் டயட் கிடையாது. அதாவது ஒன்று, புரதங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமானது. ஒரு கர்ப்பமாக இருக்கிறவங்கலேருந்து உங்களுக்கு பால் கொடுக்குறவங்க எல்லாத்துக்கும் அதிக புரதங்கள் உடம்புக்கு தேவை, சரிங்களா. ஒரு 70 கிலோ ஒரு நபர் இருக்காங்கன்னா நார்மலாகவே அவங்களுக்கு ஒரு 70 கிராம் புரதங்கள் தேவை. கொஞ்சம் நல்லா சத்துக்கள்லாம் எக்ஸ்ட்ரா வேணும்னா கிட்டத்தட்ட ஒரு 100-110 கிராம் புரதம் தேவை. நல்லா உடற்பயிற்சிலாம் பண்ணுறாங்கன்னா அப்படியே டபுள் 140லேருந்து 150 கிராம் புரதங்கள் தேவை. இது வந்து இயற்கையாகவே. இதுக்கு மேலே போனால் தான் ஹை ப்ரோட்டீன் டயட் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. மேபி அவர் 250 கிராம் புரதம் சாப்பிட்றாருன்னு வச்சிங்கன்னா அதுதான் ஹை ப்ரோட்டீன் டயட். ஆனால் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி, சார் ப்ரோட்டீன் நிறையா இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இந்த உணவு முறை, low carb உணவு முறையில் அவ்வளோ ஹை ப்ரோட்டீன்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட்ற அன்னைக்கு கூட அதிகபட்சம் உங்களுக்கு 100லேருந்து 120 கிராமுக்கு மேலே புரதம் வந்து உங்களுக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு நார்மல் ஒரு 70 kg ஒரு பெண்மணி கர்ப்பமாக இருக்காங்க, அல்லது வந்து உங்களுக்கு வந்து பால் கொடுக்குறாங்க குழந்தைக்கு, அல்லது வந்து அதே ஒரு நபர் வந்து ஒரு நோயிலேருந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு, இந்த சமயத்தில் நார்மலாகவே இந்த கன்வாலன்ஸ் பீரியடில் கிட்டத்தட்ட 100லேருந்து 120 கிராம் புரதங்கள் நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். நல்லா ஆக்டிவாக இருக்கிறவங்க தான் 2 கிராம் பர் கேஜி, அதாவது ஒரு 70 கிலோவுக்கு 140 கிராம் எடுக்க சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது மேக்ஸிமமே 100-120 கிராமை வந்து புரதங்கள் வந்து தாண்டாதுங்க, சரிங்களா. ஸோ இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது ஹை ப்ரோட்டீன் டயட்டே கிடையாது. ஹை ப்ரோட்டீன் டயட்டே எடுத்தாலும் அது கிட்னி பாதிக்காதுங்கிறது வேறு விஷயம், அந்த டிஸ்கஷனுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்னு வச்சுக்கோங்க.
ஆனால் இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஹை ப்ரோட்டீனே கிடையாது. இது நல்ல ஆரோக்கியமான கொழுப்புகள், தேவையான புரதங்கள், நல்ல காய்கறிகள் இருக்கக்கூடிய உணவு முறை தவிர இது ஹை ப்ரோட்டீன் டயட்டே கிடையாது. ஸோ இது எவ்வளோ நாள் எடுத்தாலும் இதனால் கிட்னி பாதிப்பு வரும் அப்படிங்கிறது வாய்ப்பே வந்து கிடையாது. என்னென்னா டெம்ப்ரரியாக அந்த நான்வெஜ் அதெல்லாம் சாப்பிட்ற அடுத்த நாள் அல்லது அதுக்கடுத்த நாள் இந்த யூரியா கிரியேட்டின் டெஸ்ட் பார்க்கும்போது சிலருக்கு ஒரு 0.2 அதிகமாக இருக்கும். அதுதான் நிறைய பேர் டாக்டர்ஸை அதில் பார்த்து கூட கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. ஏன்னா நம்ம நான்வெஜ் அதெல்லாம் சாப்பிடும்போது அதில் இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய யூரியா கிரியேட்டின் வந்து எப்பவுமே ஒரு நாள் 2 நாள் வந்து பிளட்டில் காமிக்கும். அப்புறம் மூணாவது நாள் அது டவுன் ஆகும். இதை நிறைய பேர் வந்து கிட்னி ப்ராப்ளம் அது மாதிரி சில ப்ராக்டிக்கல் தவறுகள் வந்து புரிஞ்சுக்கிறாங்களே ஒழிய அதெல்லாம் கிடையவே கிடையாது. 7-8 வருஷமாக இந்த டயட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இப்போ ஃபாலோஅப்பில் இருக்காங்க. ஸோ முன்னாடி கூட பயமாக இருக்கும், சார் இதெல்லாம் 3 மாதம் 6 மாதம் பயந்துட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னோடய பேஷண்ட்ஸே எனக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் 5-6 வருஷமாக 6-7 வருஷமாக இந்த உணவு முறையில் இருக்காங்க. அதனால் அதை பற்றிலாம் கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை சொல்லணுன்னா உங்களுக்கு நம்ம ஊரில் வந்து மெயினாக கிட்னி failure அதுக்கெலாம் காரணமே சர்க்கரை நோயும் உங்களுக்கு அதிக உயர் ரத்த அழுத்தமும் தான். ஸோ உங்களுக்கு இந்த உணவு முறை வந்து உங்களுக்கு இந்த சர்க்கரை நோய் வந்து ரொம்ப அருமையாக கட்டுப்படுத்துறதுனால நிறைய பேர்த்துக்கு ஆக்சுவலாக கிட்னி failure வராமல் தடுக்குது. அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸே இருக்குது. ஆரம்பத்தில் ப்ரோட்டீன் லீக்கேஜ்லாம் சொல்லுவோம். அந்த அளவுக்கு இருக்கிறவங்க கூட உணவு முறை ஆரம்பித்த பிறகு ப்ரோட்டீன் லீக்கேஜ்லாம் நின்று உங்களுக்கு வந்து அந்த கிட்டத்தட்ட அந்த கிட்னி டேமேஜ்லாம் ரிவர்ஸ் ஆகி நார்மலான கதைகள் தான் ஏராளம் இருக்கே ஒழிய டேமேஜாக இது வரைக்கும் ஒருத்தர் கூட வந்து கிடையாது. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் இந்நேரம் வந்து எல்லாம் நம்மளெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி சீல் வச்சுருப்பாங்கல்ல, என்னப்பா கிட்னி டாக்டர் கூட எல்லாம் இது போட்டு கூட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் கிட்னி failure பேஷண்ட் உருவாக்கி அனுப்புகிறீங்களா அப்படின்னு நம்மளாம் பிடிச்சிட்டு போயிருப்பாங்கல்ல. அதெல்லாம் கிடையாதுங்க. எத்தனை ஆயிரம் பேர்த்துக்கு டயட் கொடுத்தாச்சு, ஒருத்தர் கூட இந்த மாதிரி அதெல்லாம் நடந்ததில்லை. அது பிரச்சனை யாருக்காவது நடந்திருக்கணும்ல, யாராவது சட்டையை பிடிச்சி கேட்பாங்கல்ல என்னையா டயட் கொடுத்த அப்படின்னு. அது வந்து ஒரு மித் அல்லது ஒரு தவறான மாயை மற்றும் புரிதல் தான். சரிங்களா? ஓகே. அடுத்தது நிறைய பேர் கேட்குறது heart attack வந்துருமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா கொழுப்பு சாப்பிட்றமே சார் heart attack வந்துருமா? ஸோ இது வந்து கட்டாயம் என்னுடைய அந்த கொழுப்பு பற்றின cholesterol பற்றின வீடியோக்கள் 4 பார்த்தா தான் புரியும். அதை நான் சொல்லணுன்னா இன்னும் 40 நிமிஷம் ஆகும், இந்த காணொலி டைம் பத்தாது. ஸோ கொழுப்புனா என்ன, கொலஸ்ட்ரால்னால் என்ன, மாரடைப்புனா என்ன, மாரடைப்பு எதனால் வருது, ஸோ இரத்த குழாய் உறைதல்னால் என்ன, அந்த ரிஸ்க் ஃபேக்டர் என்னென்ன அப்படிங்கிறது தெரியணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மாரடைப்புக்கு அதிக இரத்த கொலஸ்ட்ராலோ அல்லது ஈவன் அதிக கொழுப்பு சாப்பிடுவதுங்கிறது ஒரு நேரடி சம்மந்தமே கிடையாது இன்ஃபேக்ட். சரிங்களா? மாரடைப்புக்கு மெயின் காரணிகள் வந்து உடல் பருமன், சர்க்கரை நோய், அப்புறம் உயர் ரத்த அழுத்தம், அதனால் வரக்கூடிய டேமேஜ், அப்புறம் மரபணு காரணங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறது, எக்ஸசைஸ் கம்மியாக இருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பதட்டமான அல்லது கோவப்படக்கூடிய ஒரு மனோநிலை. சரிங்களா?
இந்த மரபணு இதெல்லாம் சேர்ந்து தான் மாரடைப்பு காரணம். சரிங்களா? சும்மா கொழுப்பு சாப்பிட்றது, cholesterol எடுக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து நாள்பட்ட ஒரு சில தவறான ஒரு வழிநடத்தல்கள் அல்லது ஆராய்ச்சிகள்னால சொல்லப்பட்ட முடிவுகள். அதெல்லாம் வந்து இப்போ ரிவர்ஸ் ஆகி ஆக்சுவலாக ஒரு 1970-80களில் கொழுப்பு தான் சாப்பிட்டா மாரடைப்பு வந்துடும் அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்போல்லாம் கொஞ்சம் மாறி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அந்த ஆராய்ச்சிகள்லாம் நிறைய தவறு இருந்துச்சு. ஆரோக்கியமான கொழுப்புகள், ஒரு நட்ஸ் வகைகள், தேங்காய், சரிங்களா, ஆரோக்கியமான ஒரு முட்டை, ஒரு இறைச்சி, இந்த மாதிரியான ஆரோக்கியமான புரதங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து மாரடைப்பு அதிகமாகுது அப்படின்னு எந்த விதமான பெரிய ஆராய்ச்சிகளும் கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த low carb அல்லது பேலியோ உணவு முறை வந்து ஏற்கனவே heart attack வந்தவங்க, ஆல்ரெடி ஸ்டென்ட் வச்சவங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க, மேலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் பருமன், சர்க்கரை நோயை குறைக்கிறதுக்காக கார்டியாலஜிஸ்டோட ஒப்புதல் படி டயட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க ஏராளம் இருக்காங்க. எல்லாம் ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவாகவே இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு சும்மா அந்த டயட் ஆரம்பிச்சுட்டு எடுக்கிற மருந்துகள் நிறுத்திடுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்கலாம் உங்களுக்கு, இப்போ ஸ்டென்ட் வச்சுருந்து உங்களுக்கு ஆஸ்பிரின், ஸ்டாட்டின் அந்த மாதிரி மருந்து கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி மருந்தை ஒன்று இது எல்லாத்தையும் குணப்படுத்திடும் அப்படின்னு நினச்சிட்டு மருந்தெல்லாம் நிப்பாட்டுறது, இந்த மாதிரி தவறு பண்ணி சில பேர் சிக்கலில் வந்து மாட்டியிருக்காங்க. ஸோ அது வந்து நாங்கள் பார்க்க முடியுது. சரிங்களா? அந்த மாதிரி நிறுத்தி மீண்டும் மாரடைப்பு வர்றது அல்லது வந்து ஏதாவது பிரச்சனை ஆகிறது நாங்கள் பார்க்குறோம். அப்புறம் ஆல்ரெடி சிலருக்கு வந்து ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியான்னு ஒரு நோய் இருக்குங்க. அது ரேரு, அது மேபி ஒரு 10,000த்தில் ஒரு 5 பேர் 10 பேர்த்துக்கு இருக்கலாம் அல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு LDL cholesterol அப்படிங்கிறதோட அளவு வந்து 250 300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும் அந்த ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியா. அந்த மாதிரி நோய் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலியோ உணவு முறையை வந்து கொஞ்சம் மருந்துகளோடு சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்கும், அல்லது நிறைய மாற்றங்களோடு எடுக்கணும். ரொட்டீனாக எடுத்தால் அவங்களால ஆக்சுவலி மரபணு ரீதியாக இந்த கொலஸ்ட்ராலை ப்ராசஸ் பண்ண முடியாது. இந்த நோய் உள்ளவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். இவங்களும் இஷ்டத்துக்கு கணக்கு இல்லாமல் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாரடைப்போ ரத்த குழாய் அடைப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், டெஸ்ட்டு பண்ணிவிட்டு உங்கள் பிளட் ப்ரொஃபைல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு எடுங்க, எல்லாத்துக்கும் அப்படின்னு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். ஸோ அதை மட்டும் செக் பண்ணிவிட்டு ஏதாவது மரபணு அந்த மாதிரிலாம் தீவிர பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உணவு முறையை பின்பற்றிக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுத்துட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உண்மையாக இந்த மற்ற ரிஸ்க் ஃபேக்டர்லாம் குறைக்கிறதுனால உங்களுக்கு மாரடைப்புகள் வருவதற்கான வாய்ப்பை வந்து இந்த உணவு முறை உண்மையாக குறைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிறையா ஆராய்ச்சிகளும் வந்து அதுக்கப்புறம் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு 2 years 1 year இந்த மாதிரிலாம் டயட் எடுக்கும்போது ஏதாவது மாரடைப்புக்கான ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாகுதா, மாரடைப்பு அதிகமாகுதான்னு. பட் எந்த விதமான ஆராய்ச்சியிலையும் அப்படிலாம் அதிகமாகுதுன்னு நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. மூணாவது, நிறைய பேர் வந்து சார் பித்தப்பை கல் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அது தவறுங்க. பித்தப்பை கல் வந்து ஆக்சுவலி cholesterol stone னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி cholesterol கொழுப்பு சாப்பிட்டா அங்கே அப்படியே cholesterol வந்து நினைக்கிறாங்க. கிடையாது. cholesterol அந்த பித்தப்பை கல் உருவாகிறதுக்கு பிலியரி செக்ரீஷன் ஆஃப் cholesterol அப்படின்னு சொல்லுவோம். அந்த பைல் ஜூஸ்ன்னு சொல்லுவோம், பித்த நீர். அதில் cholesterol அதிகமாக சுரக்கணும். அது யாருக்கு சுரக்கும் அப்படின்னா கொழுப்பு சாப்பிட்றவங்களுக்கு கிடையாது. ஆராய்ச்சிகளின்படி, உயர்தர ஆராய்ச்சிகளின்படி உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அது உள்ளவங்களுக்கு தான் இந்த பித்த நீரில் வந்து cholesterol அதிகமாக சுரக்கும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இந்த பித்தப்பை கல் உருவாகும். உண்மையாக உடல் பருமன், சர்க்கரை நோய், இன்சுலின் எதிர்ப்பு தன்மை உள்ளவங்களுக்கு தான் பித்தப்பை கல் அதிகமாக வரும். ஆனால் வந்து இதே உங்களுக்கு இது வந்து இந்த மாதிரியான ஆரோக்கியமான கொழுப்பு உணவுகளை எடுக்கிறவங்களுக்கு இந்த பித்தப்பை கல் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆல்ரெடி பித்தப்பை கல் இருக்கிறவங்களுக்கு இந்த உணவு முறை எடுக்கிறதுனால இது அதிகமாக போகிறதில்ல, அது கரையவும் போகிறதில்ல. ஸோ அது பண்ணாது. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாதவங்களுக்கு இதனால் புதுசாக பித்தப்பை கல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்ஃபேக்ட் பித்தப்பை கல் வர்றதுக்கான வாய்ப்பை வந்து குறைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்புறம் நிறைய பேர் நாலாவது கேட்குற கேள்வி, சார் மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்றோமே கேன்சர் வந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்களே, கேன்சர் வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் வந்து தவறுங்க, சரிங்களா? இந்த அசைவத்துக்கும் கேன்சருக்கும் அப்படிலாம் நேரடி தொடர்புலாம் ஒன்றும் கிடையாது. வெளிநாடுகளில் ப்ராசஸ்டு மீட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சாசேஜ், பேக்கன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸ்டு மீட், அந்த மீட்டெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணி அதை வந்து ப்ரிசர்வேட்டிவ் நைட்ரேட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி உங்களுக்கு வந்து விற்பாங்க. அந்த மாதிரி நான்வெஜ் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து இது இந்த சில வகையான உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவோம், புற்றுநோய்கள். அந்த ஆராய்ச்சியை வந்து நம்ம அப்படியே காப்பி பண்ணி இறைச்சி சாப்பிட்டா புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்கிறது மிகவும் தப்பு. அப்படி பார்த்தா விலங்குகளை உண்ணும் அனைத்து விலங்குண்ணிகளும் கேன்சரில் செத்து போயிருக்குமே, அப்போ சிங்கம் புலி அப்படின்லாம் ஒரு இனமே இருக்கக்கூடாது, வெறும் ஆடு மாடு முயல் இதுதானே இருந்திருக்கணும். ஸோ இது வந்து லாஜிக்கே இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ அதனால் அது கிடையாது. பட் அதே சமயத்தில் நீங்கள் வந்து நான்வெஜ்ஜுங்கிற பேரில் கண்டபடி எண்ணெயில் ஃபுல்லாக பொரித்து சாப்பிட்றது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பழக்கங்களையும் நீங்கள் கைவிடணும். ஸோ அசைவம் சாப்பிடுறவர்களாக இருந்தால் மிதமான அளவு நல்லா ஆரோக்கியமான இறைச்சிகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் கூட நிறைய காய்கறிகள் அதெல்லாம் சரிசமமாக வச்சுக்கிறது மிகவும் வந்து அவசியம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஊரில் தான் நம்ம ப்ராசஸ்டு மீட்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. நம்ம இயற்கையாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம வந்து கடைகளில் வாங்கி தான் எல்லோரும் சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் அந்த ப்ராசஸ்டு அந்த கெமிக்கல் போட்டு ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறது அந்த பேச்சுக்கே நம்ம ஊரில் இடம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இன்னொரு நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து, சார் பிரெயினுக்கு குளுக்கோஸ் தேவையில்லை சார், நீங்கள் என்ன சார் மாவுச்சத்து இல்லைன்னா பிரெயினுக்கு குளுக்கோஸ் இல்லாமல் நம்ம மூளைலாம் வந்து அப்படியே வந்து மங்கி போயிருமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அது கிடையவே கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம உடம்புல குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது ஒரு உயிர் வேதியியலில். ஈவன் மாவுச்சத்தே சாப்பிடாத உங்களுக்கு சிங்கம் புலி மாதிரியான விலங்குண்ணிகளுக்கும் உடம்புல நார்மலாக குளுக்கோஸ் அளவுகள் நம்மளை மாதிரி தான் ஒரு 70 80 100 பாயிண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இயற்கையாக பிரெயின் வந்து குளுக்கோஸ்னாலையும் அப்புறம் 1% வந்து கீட்டோன்ஸ் அப்படிங்கிற பொருள்னாலையும் வந்து செயல்படுறதுக்கு திறன் வந்து அதுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம மூளைக்கு தேவையான குளுக்கோஸை நீங்கள் மாவுச்சத்தே கம்மியாக எடுத்துக்கிட்டால் கூட நம்ம சாப்பிடக்கூடிய புரதங்கள்லேருந்தும் ஓரளவுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்புகள்லேருந்தும் உடம்பு தயாரிச்சுக்கும். அதுக்கு வந்து குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படிங்கிற ப்ராசஸ் நம்ம உடம்புல இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி மாவுச்சத்து சாப்பிட்லன்னா சுகர்லாம் ஜீரோ ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. அது அந்த உயிர் வேதியியல் பயோகெமிஸ்ட்ரி படித்தா உங்களுக்கு அதுக்கான விடை வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்ஃபேக்ட் தீவிர வலிப்பு நோய்கள், அந்த கீட்டோ அப்படிங்கிறத பற்றிலாம் சொல்லும்போது போன காலையில் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தீவிர வலிப்பு நோய்கள், அப்புறம் அல்சைமர்ஸ் இந்த மாதிரியான தீவிர நரம்பு மண்டல நோய்கள், நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசார்டர்ஸ், இதிலலாம் ஆக்சுவலாக மாவுச்சத்தை குறைச்சிட்டு மூளையை வந்து கொஞ்சம் இந்த கீட்டோன்ஸ் இந்த மாதிரியான ஃபியூயலில் இந்த மாதிரி low carb டயட்டில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது அந்த கீட்டோன்ஸுங்கிறது கொஞ்சம் உற்பத்தி ஆகி அது மூலமாக நம்ம உடம்பு மூளை வந்து செயல்படும். அந்த மாதிரி செயல்படும்போது மூளையோட செயல்திறன் ஆக்சுவலி அதிகரிக்குது. அவங்களோட அந்த அல்சைமர்ஸ் நோயிலேருந்து அந்த ஞாபக சக்தியெல்லாம் இம்ப்ரூவ் ஆகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவிர வலிப்பு நோய் உள்ள குழந்தைகள் நிறைய பேர்த்துக்கு வந்து வலிப்பு நிற்குது அப்படிங்கிறது தான் அறிவியல் பூர்வமான உண்மை. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த மருந்துலேயுமே கண்ட்ரோல் ஆகாத தீவிர வலிப்பு நோய் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பேலியோ அல்லது ஒரு ஸ்ட்ரிக்டான கீட்டோ டயட்டை வந்து மருத்துவ முறையாக கொடுக்கக்கூடிய பழக்கம் வந்து இன்னும் வந்து பின்பற்றப்படுது. சரிங்களா? ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் மூளையோட செயல்திறன் குறைஞ்சிரும், மங்கி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய கற்பனை மட்டும்தான். ஸோ இது வரைக்கும் இப்போ நான் சொன்னதெல்லாம் அது அது நடந்துடும், இது நடந்துடும், ஹார்ட்டு போயிடும், கிட்னி போயிடும், மூளை போயிடும் அப்படின்னு ஒரு பயம் சார்ந்த விஷயங்கள். ஸோ உண்மையாக ஏதாவது சைடு எஃபெக்ட்னு இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதை முறையாக டயட்டை பிளான் பண்ணால் அதை தவிர்க்க முடியும். இந்த உண்மையான சின்ன சின்ன விஷயம் என்ன, காமனாக மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடியது மலச்சிக்கல். சரிங்களா? அது காரணமும் சரியாக பின்பற்றாதான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மட்டன் சிக்கன் அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. நார்மலாக நம்ம இட்லி தோசை சப்பாத்தி அதெல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி பேலியோ டயட் அந்த மாதிரி பின்பற்றும் போது அது சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா? ஸோ அப்போ ஃபைபரே இருக்கா இல்லாமல் போயிடும். ஸோ தேவையான அளவுக்கு காய்கறிகள் நல்லா 300-400 கிராம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வராது. அதனால தான் கட்டாயம் ஒரு நாளைக்கு இந்த உணவு முறையெல்லாம் பின்பற்றும் போது காய்கறிகள் நல்லா ஒரு 400 கிராம் அரை கிலோ அளவு காய்கறிகள் இருக்கணும். மலச்சிக்கல் அதிகம் வரவங்களுக்கு இந்த நான்வெஜ்ஜோ அந்த மாதிரி புரத உணவுகள் சாப்பிடும் வேலையிலேயே இன்னும் கொஞ்சம் காய்கறிகள் சேர்ந்து எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் இன்னும் வந்து பெட்டராக இருக்கும். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு காய்கறிகள் சரியான முறையில் எடுத்துக்கிட்டாவே போதுமானது. ரெண்டாவது, சிலருக்கு இந்த டயட் எடுக்கும்போது cholesterol லாம் ரொம்ப அதிகமாகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால், அதுவும் வந்து ஏற்கனவே பிளட் டெஸ்ட் பண்ணாமல் என்ன இருக்குன்னே தெரியாமல் கண்டபடி கொழுப்பை சாப்பிட்றது, 50 கிராம் வெண்ணெய் சாப்பிட்றது அப்படின்னு தவறுதலாக பின்பற்றுறது தான். ஸோ முறையாக பரிசோதனைகள் பண்ணி ஸோ நம்மளோட ஆல்ரெடி பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நீங்கள் முறையாக அதுக்கேற்ற மாதிரி உணவு முறையை நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா திடீர்னு ஒரு நம்பர் அதிகம் ஆகிறது அதெல்லாம் வந்து இருக்காது. அப்புறம் மூணாவது, நிறைய பேர் யூரிக் ஆசிட் அதெல்லாம் கொஞ்சம் அதிகம் ஆகும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூரிக் ஆசிட் அதிகம் உள்ளவங்களுக்கு நம்ம உணவு முறையில் கொஞ்சம் அசைவத்தெல்லாம் குறைச்சி இதை மாற்றி கொடுப்போம். ஏன்னா யூரிக் ஆசிட் அதிகம் ஆகிறதுக்கு காரணம் உண்மையாக சர்க்கரை, உடல் பருமன்லாம் தான். பட் அதெல்லாம் ரெடி ஆகிற வரைக்கும் யூரிக் ஆசிட் டெம்பரேச்சர் ஏறாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம உணவு முறையில் மாற்றம் தேவை. ஸோ ரொட்டீனாக சொல்லக்கூடிய உணவு முறை வந்து யூரிக் ஆசிட் அதிகம் அந்த கவுட் பிரச்சனை உள்ளவங்களுக்கு டைரெக்டாக பொருந்தாது. ஸோ சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் அசைவம் கம்மியான உணவு முறையெல்லாம் தேவைப்படும். ஸோ அதனால் இதையும் முறையாக செக் பண்ணிவிட்டு பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எதுவும் இருக்காது. அப்புறம் நிறைய பேர் கிட்னி stone வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக கிட்னி stone வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா oxalate and uric acid stone அப்படின்லாம் இருக்குங்க வகைகள், சரிங்களா? ஸோ கிட்னி ஸ்டோனுக்கும் இந்த உணவு முறைக்கும் டைரெக்டாக சம்மந்தம் கிடையாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்து முறையாக செக் பண்ணாமல் பண்ணுறவங்களுக்கு யூரிக் ஆசிட் stone வந்து அதிகம் ஆகலாம். ஸோ அதனால் முறையாக பரிசோதனை பண்ணிக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஈவன் ஆக்சலேட் stone னு சொல்லக்கூடிய வகை இருக்கிறவங்க கூட வெறும் நான்வெஜ்ஜாக சாப்பிடாம காய்கறிகள் நிறையா எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அடிக்கடி லெமன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு உணவு முறை எடுத்தாங்க அப்படின்னா stone வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து உண்மையாக வந்து ஆக்சுவலி குறையும், சரிங்களா? ஸோ அதுவும் வந்து பார்த்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஸோ தவறுதலாக உணவு முறையை பின்பற்றுறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக வந்து அமையலாம். அதனால் ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் தவறுகள், நடைமுறை சிக்கல்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையான சைடு எஃபெக்ட் வந்து ஆக்சுவலாக கிடையாது. ஸோ முறையாக பரிசோதனைகள் பண்ணி நீங்கள் வந்து இந்த உணவு முறை பின்பற்றிட்டால் உண்மையாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த விதமான பக்க விளைவுகள்லாம் உண்மையாக கிடையாது. மிகவும் மிகவும் ஆரோக்கியமான உணவு முறை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனவே சென்ற மற்றும் இந்த காணொலியில் இந்த பேலியோ அல்லது low carb உணவு முறைனா என்ன, எதுக்கு பயன்படுது, யார் எடுக்கலாம் எடுக்கக்கூடாது, எப்படி எடுப்பது, உண்மையாக பக்க விளைவுகள் இருக்கா இல்லையா, ஸோ அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம், அதாவது உண்மையான ஏதாவது சின்ன சின்ன பக்க விளைவுகள்லாம் எப்படி தடுக்கிறது, இதை பற்றிலாம் இந்த காணொலிகளை பார்த்தோம். மேலும் உடல் நலம், உணவு முறை, ஆரோக்கியம் சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.